ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு அற்புதமான மூலிகை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடியோட பேர் சிறுகண் பீளை அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை செடிங்க. நிறைய கிராமங்களில் பொங்கல் திருவிழா வரும்பொழுது காப்பு கட்டு கட்டுவாங்க. இது நமக்கு நிறைய பேருக்கு தெரியுங்க. அப்படி காப்பு கட்டும்போது இந்த சிறுகண் பீளை தாவரத்தை ரொம்ப முக்கியமாக கூடவே ஆவாரை, வேப்பிலை இது மூன்றையும் சேர்த்து தான் காப்பு கட்டுவாங்க. தமிழர்களின் மரபோடு ஒன்றி இருக்கிற இந்த மூலிகை தாவரம் அதனுடைய தண்டுகளில் இதனுடைய பூக்கள் பஞ்சு போல ஒட்டி இருக்கும். சிறுகண் பீளை அப்படி என்றாலே சிறுநீரக கற்களை உடைக்கக்கூடிய லித்தோட்ராஃபிக் எஃபெக்ட் இருக்கும் ஒரு மூலிகை செடி அப்படின்னு மருத்துவத்துறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அறுவை சிகிச்சை ஏதும் இல்லாமல் இந்த மூலிகையை வச்சு சிறுநீரக கற்களை ரொம்ப ஈஸியாக கரைச்சிடலாங்க. இந்த செடி மார்கழி மாதத்தில் காணப்படும், வெயில் காலங்களில் மறைந்துவிடும். இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் நிழல், நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரியல். Thank you.